நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதனுடைய கிராண்ட் லான்ச் ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்கியிருக்கு. இதனுடைய ஆங்கர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு சர்ச்சைகளும் ரூமர்ஸும் போனாலும் கடைசியா நம்ம மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தான் இந்த ஜூனியர் சீசன் டென்னை தொகுத்து வழங்குறாங்க. இதற்கு நம்ம சின்ன குயில் சித்ரா அம்மா, மியூசிக் டைரக்டர் டி இமான் மற்றும் பாடகர் மனோ அவர்கள் தான் முக்கிய நடுவர்களாக கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நடக்கிற கிராண்ட் லான்ச்சை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த புதிய சீசனோட குழந்தைகள் மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசனோட குழந்தைகளும் வந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த சீசன்ல வந்து கலந்துக்கிற போட்டியாளர்களே கம்மி வயதுடைய போட்டியாளராக இருந்தாலும் அங்க எல்லாருக்குமே செம்மையா டஃப் கொடுத்த திறமையான குழந்தை தான் Ridhan. அந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஃபியர்னா என்னன்னே தெரியாம தளபதி விஜய் போல செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டு சித்ரா அம்மாவையே விசில் அடிக்க வச்சிருக்கு. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்ல இந்த வாரம் நடக்கிற பிரம்மாண்டமான கிராண்ட் லான்ச்ல ரொம்ப கம்மி வயதுடைய சுட்டி போட்டியாளராக வந்து கலந்துக்கிற திறமையான குழந்தை தான் Ridhan. அவர் தளபதி விஜயினுடைய கோட் படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில தளபதி விஜய், பிரேம்ஜி, வெங்கட் பிரபு மற்றும் யுவன் அவர்கள் பாடி அசத்தின பார்ட்டி ஒன்னு தொடங்கட்டுமான்ற பாடலை எடுத்து கொஞ்சம் கூட பயமே இல்லாம தளபதி விஜய் போலயே சாம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டது மட்டும் இல்லாம அங்க இருந்து எல்லாருமே சாமையா டான்ஸ் ஆட வச்சிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட பார்த்திருந்தாங்க. அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சாமையா விசில் அடிச்சு பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து சித்ராமா பேசும்போது, நீ தான் உண்மையான பெர்ஃபார்மர், உனக்கு ஸ்டேஜ் ஃபியர்னா என்னன்னே தெரியல, அது மட்டும் இல்லாம நீ பாடினதோட இல்லாம அங்க இருக்க எல்லாருமே ஆட வச்சிருக்க, உனக்கு அசாத்தியமான திறமை இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய மியூசிக் டைரக்டரான டி இமான் மற்றும் மனோ அவர்கள் பேசும்போது, நீ இந்த சின்ன வயசுலேயே ஒரு ராக் ஸ்டார் மாதிரி வந்து ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்த, நீ தான் பியூர் என்டர்டெய்னர் சொல்லி பாராட்டி அவரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சென்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப கம்மி வயதுடைய போட்டியாளராக இருந்தாலும் தளபதி விஜய் போலியே செம்ம சூப்பரா ஆடி பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆட வச்சிருந்த திறமையான போட்டியாளரான ரிதம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து இந்த கிராண்ட் லான்ச்ல பாடிருக்க இந்த குழந்தைகள்ல யாருடைய பாடல் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.